ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, சொந்த வீடு எப்பொழுது எந்த மாதிரி உங்களுக்கு அமையும், சொந்த வீடு அமைய தடையாக இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, அதற்கு பரிகாரம் என்ன? சொந்த வீடு உங்களுக்கு அமையணும் அப்படின்னாக்கா நாலாம் இடம்தான். உங்க ஜாதகத்துல நாலாம் இடமும் நாலாம் வீட்டு அதிபதியும் எந்த ராசியில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்தாறு போலதான் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு தடையாக இருக்கக்கூடிய காரணங்கள் நாலாம் இடமும் நாலாம் வீட்டு அதிபதியும் பாதிப்பு நிலையில் இருந்தாக்க சொந்த வீடு தடையாக இருக்கக்கூடிய காரணங்கள்லாம் இதுதான். சொந்த வீடு எந்த வயசுல உங்களுக்கு அமையுனாக்கா உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசுல உங்களுக்கு வருதோ அப்போ உங்களுக்கு சொந்த வீடு அமையும். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னாக்கா உங்க ஜாதகத்துல நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். அந்த சனி பகவான் நல்ல பலமாக இருந்து சனி பகவானுடைய தசாபுத்தி அந்தரங்கம் உங்களுக்கு எந்த வயசுல வருதோ அப்போ உங்களுக்கு சொந்த வீடு அமையும். இன்னொன்று, உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையான நிலையில் இருக்கிறதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் உங்களுக்கு எப்போ வருகிறதோ அப்பையும் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு அமைய ரெண்டு காரணங்கள். அடிப்படையில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்குதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் வரும்போது உங்களுக்கு சொந்த வீடு அமையும். மேலும் நாலாம் வீட்டு அதிபதி எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி அந்தரங்கம் உங்களுக்கு எந்த வயசுல வருதோ அப்பையும் சொந்த வீடு உங்களுக்கு அமையும். சொந்த வீடு தடையா இருக்கக்கூடிய காரணங்கள் நாலாம் இடமும் நாலாம் வீட்டு அதிபதியும் சரியில்லை என்றால் சொந்த வீடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைய தடையா இருக்கும். அதற்கு பரிகாரம், நாலாம் வீட்டு அதிபதி எந்த கிரகமா வருகிறதோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்க குலதெய்வ வழிபாடு, நாலாம் வீட்டு அதிபதியோட கிரகம் எந்த கிரகமாக வருகிறதோ, உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல சனி பகவான் நாலாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. அந்த சனி பகவானுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு சொந்த வீடு அமையும். மேலும் உங்க குலதெய்வ வழிபாடு, உங்க பூர்வீக வழியில் உங்க அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் அவங்களாம் எந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தாங்களோ குலதெய்வம்னு சொல்லி அந்த தெய்வத்தை நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொந்த வீடு அமையும். இந்த ரெண்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகம் கூட உங்களுக்கு சொந்த வீடு அமைய தடையா இருக்கும். அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சொந்த வீடு உங்களுக்கு அமையும். நன்றி.